கடந்த மூன்று நாட்களில் எட்டு புள்ளி ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கம் மும்பை சுங்கத்துறை அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் மும்பை விமான நிலையத்தில் கடத்தல் தங்கம் கொண்டு வரப்படுவதாக சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து அதிகாரிகள் பயணிகளிடம் கடந்த மூன்று நாட்களாக தீவிர சோதனை நடத்தினர். இதன் மூலம் பதினைந்து புள்ளி எட்டு ஒன்பது கிலோ எடையுள்ள தங்கத்தை அவர்கள் பறிமுதல் செய்துள்ளனர். இதன் மதிப்பு எட்டு புள்ளி ஏழு கோடி ரூபாய் ஆகும்.
தமிழ் தெய்வ வழிபாட்டில் முருகனுக்கென்று தனி இடமுண்டு. குறிஞ்சி நிலத் தலைவனான முருகனுக்கு தமிழகத்தில் பல கோவில்கள் உள்ளன. பல தனிச்சிலைகளும் உள்ளன. மதுரை அவனியாபுரம் புறவழிச்சாலையின் மேற்குப் புறமாக அமைந்துள்ள செம்பன் ஊரணியின் அருகாமையில் இந்த முருகன் சிலை தலை இல்லாமலும் முன்கைகள் மிகவும் சிதைந்த நிலையிலும் ஒரு மரத்தின் வேருக்கு அருகில் கிடைத்துள்ளது. இந்த முருகன் சிலை கிடோட்டி பதினொன்று அல்லது பன்னிரண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்ததாக இருக்கலாம் என்று கூறப்படுகின்றது.
மலையாள சினிமாவை பொறுத்தவரை இந்த இரண்டு மாதங்களில் மம்மூட்டியின் பிரமயுகம் ஐம்பது கோடி ரூபாய், பிரேமலு எழுபத்தைந்து கோடி ரூபாய், மஞ்சுமல் பாய்ஸ் ஐம்பது கோடி ரூபாய் என மூன்று படங்கள் ஐம்பது கோடி ரூபாயை வசூலித்துள்ளன. விரைவில் பிரமேலு, மஞ்சுமல் பாய்ஸ் நூறு கோடி ரூபாயை தொடலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேற்கண்ட படங்களில் பிரமயுகம் தவிர்த்து மற்ற படங்களின் பட்ஜெட் பத்து கோடி ரூபாய்க்கும் குறைவானது என தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்தியாவின் பிரபல தொழிலதிபரான முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானிக்கும் என்கோர் ஹெல்த்கேர் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி விரென் மெர்ச்சன்ட்டின் மகள் ராதிகா மெர்ச்சன்டுக்கும் கடந்த ஜனவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. மும்பையில் உள்ள முகேஷ் அம்பானியின் இல்லமான அண்டில்லாவில் குஜராத் மாநில பாரம்பரியப்படி நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. இந்நிலையில் குஜராத்தின் ஜாம்நகரில் மார்ச் ஒன்று முதல் மூன்றாம் தேதி வரை திருமணத்துக்கு முந்தைய விழா நடைபெற்று வருகிறது. அம்பானி மகன் திருமணத்தை முன்னிட்டு ஜாம்நகர் விமான நிலையத்துக்கு பத்து நாட்களுக்கு சர்வதேச விமான நிலையமாக தரம் உயர்த்தியுள்ளது மத்திய அரசு. அதன்படி ஜாம்நகர் விமான நிலையத்தில் பிப்ரவரி இருபத்தைந்து முதல் மார்ச் ஐந்து வரை சர்வதேச விமானங்களை வரவேற்கலாம் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஜாம்நகர் விமான நிலையமானது பாதுகாப்புத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும் விமான நிலையம் ஆகும். எனினும் ஒரு பயணிகள் முனையமும் செயல்படுகிறது. இந்த நிலையில் அம்பானி இல்ல விழாவுக்காக மத்திய அரசு சிறப்பு அனுமதியை வழங்கியுள்ளது. வழக்கமாக ஆறு சிறிய விமானங்களை மட்டும் கையாளும் திறன் கொண்ட இந்த விமான நிலையத்தில் நேற்று ஒருநாள் மட்டும் நூற்று நாற்பது விமானங்கள் வந்திறங்கியுள்ளன. அதிகப்படியான விமானங்கள் வரக்கூடும் என்பதால் முன்னதாக திட்டமிட்டு விமான நிலையம் விரிவாக்கப்பட்டுள்ளது. மேலும் விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகள் முதல் துப்புரவு பணியாளர்கள் எண்ணிக்கையும் உயர்த்தப்பட்டுள்ளது.
புற்றுநோயுடன் போராடி வந்த முன்னாள் திரிபுரா அழகி ரிங்கி சக்மா வயது இருபத்தெட்டு நேற்று உயிரிழந்தார். திரிபுரா மாநிலத்தைச் சேர்ந்தவர் ரிங்கி சக்மா. இவர் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு நடைபெற்ற மிஸ் திரிபுரா போட்டியில் பட்டம் வென்றார். இதையடுத்து அவர் இந்திய அழகி போட்டியில் திரிபுரா மாநிலம் சார்பில் கலந்து கொண்டார். இவர் பல்வேறு விளம்பரங்களில் நடித்துள்ளார்.
திருச்சி தேசிய தொழில்நுட்பக் கழகம் என்ஐடி பெங்களூரு ஐஸ்டெம் நிறுவனம் சார்பில் தேசிய அறிவியல் தினத்தை முன்னிட்டு சமவேஷா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்ற தலைப்பில் சிறப்பு கருத்தரங்கம் என்ஐடி வளாகத்தில் அண்மையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட விண்வெளி விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை பேசியது, வளர்ந்த நாடுகளைக் காட்டிலும் இந்தியா தன்னுடைய விண்வெளித் திட்டங்களில் குறைந்த பொருட்செலவில் பல சாதனைகளை படைத்துள்ளது. அடுத்து நிலவில் இந்தியா சோதனைக் கூடம் நிறுவவுள்ளது. சந்திரயான் திட்டங்களில் குறிப்பாக நிலவில் உள்ள மண் பற்றிய ஆராய்ச்சியில் திருச்சி என்ஐடி பேராசிரியர்களின் பங்களிப்பு வெற்றிக்கு அடிப்படை காரணியாக இருந்தது. சுகாதாரம், மருத்துவம், விவசாயம், விண்வெளி ஆகிய துறைகளில் கல்வி நிறுவனங்கள், விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனங்களின் கூட்டு ஆராய்ச்சி தேவை. இவ்வாறு அவர் பேசினார்.
போத்தீஸ் ஜவுளி நிறுவனங்களின் உரிமையாளர் கே வி பி சடையாண்டி மூப்பனார் வயது எண்பத்தி நான்கு வயது மூப்பு காரணமாக நேற்று முன்தினம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் காலமானார். அவரது உடல் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள மினிஸ்டர் ஒயிட் மில் வளாகத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. நெசவாளர் குடும்பத்தைச் சேர்ந்த போத்தீஸ் மூப்பனார் ஆரம்ப காலத்தில் சைக்கிளில் சென்று ஜவுளி வியாபாரம் செய்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது இல் ஸ்ரீவில்லிபுத்தூர் பேருந்து நிலையம் அருகே போத்தி மூப்பனார் என்ற சிறிய ஜவுளிக் கடையை தொடங்கினார். சடையாண்டி மூப்பனாருக்கு வேலம்மாள் என்ற மனைவியும் ரமேஷ், போத்திராஜ், முருகேஷ், மகேஷ், கந்தசாமி, அசோக் ஆகிய ஆறு மகன்களும் உள்ளனர். சடையாண்டி மூப்பனார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு இல் ஆண்டாள் கோயில் அருகே போத்தீஸ் என்ற ஜவுளிக் கடையை பெரிய அளவில் தொடங்கினார். தற்போது போத்தீஸ் நிறுவனம் திருநெல்வேலி, மதுரை, சென்னை, கோவை, திருவனந்தபுரம், பெங்களூரு உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் பதினெட்டு கிளைகளுடன் ஆயிரக்கணக்கான ஊழியர்களுடன் செயல்பட்டு வருகிறது.